ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா உதிரி உதிரியான இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பம் செய்யறதுக்கு தேவையான அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மாவு கூட உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு பிசையறதுக்கு நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி பிசையிறதால கையால் கிண்ட முடியாது, அதனால் ஒரு கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் சூடு ஆறுனது நம்ம கையால் பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இடியாப்ப அச்சு எடுத்திருக்கேன். இந்த உரலுக்கு தேவையான அளவு மாவு உருட்டி போட்டுக்கலாம். இட்லி கொத்தில் ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம புழிஞ்ச இடியாப்பத்தெல்லாம் இதில் வச்சுக்கலாம். இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். துருவன தேங்காவை மிக்சியில் போட்டு அது கூடவே ரெண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இடியாப்பம் வந்துடுச்சான்னு பார்க்கலாம். இடியாப்பம் வந்துடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.